சிவகங்கையோட திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளரான குமார் இன்று அவர் வந்து சிவகங்கை அருகே தனது சொந்த ஊரான சாமியார்பட்டியில தனது தோப்பில் ஐந்துக்கும் மேற்பட்ட மர்ம கும்பல் படுகொலை செய்துள்ளது வந்து ஆளுங்கத்தின் மாவட்ட அளவில் பொறுப்பில் இருக்கும் இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு இங்கிருந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை அருகே இருக்கிறத சாமியார்பட்டி திட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் இருக்கும் அங்க ஊரில் இருந்து திட்டத்த இரண்டு கிலோமீட்டர் தள்ளியுள்ள தன்னை தோப்பில் வந்து தன் நண்பர்களோட இருந்திருக்காரு மர்ம கும்பல் வந்து அவரை ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இது குறித்து அவர் உடல் வந்து சிவகங்கை அரசு மருத்துவ மருத்துவமனைகளில் இருந்து பரிசோதனைக்காக வழங்கப்பட்டிருக்கு சம்பவ இடத்திற்கு உடனே சென்ற போலீசார் வந்து தடயங்களை சேகரித்து உடனே விசாரணை தொடங்கியிருக்காங்க இது வந்து தேர்தல் புகையா இல்ல காதல் பிரச்சனையா இல்லது முன்விரோதமா இல்ல தொழில் போட்டியா என பல கோணங்களில் வந்து போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க சம்பவத்திற்கு நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு